அப்படியே பரிசுல எடுத்து கொடுத்துருங்க. இரண்டாவதாக தென்காசி மாவட்டம் புளியங்குடி மருவம் எம் முகமது ஜிப்ரைல் அவர்களுடைய அருமை மகனார் மௌல்வி எம் முகமது உமர் அலி பி ஏ அரபிக் அவர்கள் ஆலிம் சான்றிதழை பெறுகின்றார்கள். தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூர் மருவும் கே முஹைத்தீன் அப்துல் காதர் அவர்களினுடைய அருந்தவ புதல்வர் மௌல்வி ஹாஃபில் காரி எம் சையது சிக்கரர் ஆலிம் அவர்கள் ஃபைசி சான்றிதழை பெறுகின்றார்கள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அல்ஹாஜ் எம் சையது ஃபக்ருத்தீன் அவர்களினுடைய அருமை மைந்தர் மௌல்வி எம் சையது ஃபதுல் அகமது ஆலிம் அவர்கள் ஃபைசி சான்றிதழை பெறுகின்றார்கள். ராமநாதபுரம் எஸ் பி பட்டினம் மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் எம் முகமது யூசுப் உலவி பாசில் மண்பை ஹசரத் பெருந்தை அவர்களினுடைய அருமை மைந்தர் மௌல்வி ஹாஃபில் காரி எம் அகமது ஷமீம் ஆலிம் அவர்கள் ஃபைசி சான்றிதழை பெறுகின்றார்கள். ராமநாதபுரம் பெருங்குளம் மருகம் எம் அப்துல் மாலிக் அவர்களினுடைய அருமையான மகனார் மௌல்வி ஹாஃபில் காரி ஏ முகமது இப்ராஹிம் பாதுஷா ஆலிம் அவர்கள் ஃபைசி சான்றிதழ் பெறுகின்றார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மௌலானா மௌல்வி அல் ஹாஃபில் ஏ கே நூருல் இஸ்லாம் பாக்கவி ஹசரத் அவர்களினுடைய அருந்தவ புதல்வர் மௌல்வி என் முகமது அபூபக்கர் சித்திக் ஆலிம் அவர்கள் ஃபைசி சான்றிதழை பெறுகின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி ஜனாப் கே சையது சஹாபுத்தீன் அவர்களுடைய அருமை மகனார் மௌல்வி ஹாஃபில் காரி எஸ் சாஜித் அகமது ஆலிம் அவர்கள் ஃபைசி பெறுகின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் ஏ அப்துல் காதர் மௌலானா மௌல்வி ஹாஃபில் ஏ ஜாபர் சாம் பி ஏ அரபிக் ஆலிம் அவர்கள் ஃபைசி சனதை பெறுகின்றார்கள். திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் ஜனாப் எஸ் எம் யாசின் அவர்களுடைய அருமை மகனார் மௌல்வி ஒய் அப்துல் பைசல் ஆலிம் அவர்கள் ஃபைசி சான்றிதழை பெறுகின்றார்கள்.
மதுரை மாவட்டம் மதுரை கே அல்ஹாஜ் முகமது ஜான் அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி ஹாஃபில் காரி எம் முகமது இப்ராஹிம் ஆலிம் பைசி அவர்கள் சனதை பெறுகின்றார்கள். திருவாரூர் மாவட்டம் பொதக்குடி பி காதர் ஜான் அவர்களினுடைய அருமை மைந்தர் மௌல்வி K Mohammed Tariq B A Arabic அவர்கள் ஆலிம் சனதை பெறுகின்றார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் ஏ அக்பர் ஷரீப் அவர்களினுடைய அருமையான மகனார் மௌல்வி ஹாஃபில் காரி ஏ முகமது நௌஃபல் அவர்கள் பைசி சான்றிதழை பெறுகின்றார்கள். மதுரை மாவட்டம் திருமங்கலம் எம் முஹைதீன் அப்துல் காதிர் அவர்களுடைய அருமை மைந்தர் மௌல்வி M Mohammed Abu Bakr Siddique BCom B A Arabic அவர்கள் ஆலிம் சனதை பெறுகின்றார்கள். திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் மருகும் மௌலானா மௌல்வி அல்ஹாபில் எஸ் எம் ஷாவுல் ஹமீத் மண்வை ஹசரத் அவர்கள் அவர்களுடைய அருமை மகனார் மௌல்வி காரி எஸ் முகமது இர்ஷாத் ஆலிம் அவர்கள் பைசி சான்றிதழை பெறுகின்றார்கள். விழுப்புரம் மாவட்டம் உலகாபுரம் ஜனாப் எஸ் அபுபக்கர் சித்திக் அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி ஏ தமீம் அன்சாரி ஆலிம் அவர்கள் பைசி சான்றிதழை பெறுகின்றார்கள். தென்காசி மாவட்டம் வடகரை எம் அப்துல் அசீஸ் அவர்கள் அவர்களினுடைய மைந்தர் மௌல்வி ஏ சையத் அலி ஆலிம் அவர்கள் பைசி சான்றிதழை பெறுகின்றார்கள். சென்னை புதுப்பேட்டை கே அல்லாபிஜை அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி A Mohammed Abu Bakr Siddique B A English அவர்கள் பைசி சான்றிதழை பெறுகின்றார்கள். தென்காசி மாவட்டம் எடைகால் மருகும் எஸ் ஐயூப் கான் அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி ஏ முகமது அனிஃபா அவர்கள் பைசி சான்றிதழை பெறுகின்றார்கள். திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லி எஸ் நாகூர் மீரான் அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி என் யாசர் அரபாத் ஆலிம் அவர்கள் பைசி சனதை பெறுகின்றார்கள். திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் மருகும் ஏ அப்துல் வஹாப் அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி கே நௌபில் ருவான் ஆலிம் அவர்கள் பைசி சனதை பெறுகின்றார்கள்.
கேரள மாநிலம் பத்தினம்திட்டா பி ஏ அப்துல் காதர் அவர்களுடைய அருமை மகனார் மௌல்வி ஹாஃபில் பி ஏ அனீஸ் ஆலிம் அவர்கள் பைசி சனதை பெறுகின்றார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் கூடுவாஞ்சேரி எஸ் முகமது ஹுசைன் அவர்கள் அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி ஏ அபூபக்கர் சித்திக் அவர்கள் பைசி சனதை பெறுகின்றார்கள். அப்சல் உலமா பிகாம். திருச்சி மாவட்டம் திருச்சி ஆர் அப்துல் ரஹ்மான் அவர்களின் அருமை மகனார் மௌல்வி ஏ அப்துல் ஹக்கீம் அவர்கள் ஆலிம் சனதை பெறுகின்றார்கள். திருவள்ளூர் மாவட்டம் ஜமீலாபாத் மருகும் எம் முகமது இஸ்ஹாக் அவர்களினுடைய அருமை மைந்தர் மௌல்வி எம் முகமது சஜ்ஜாத் அவர்கள் ஆலிம் பைசி சனதை பெறுகின்றார்கள். திருவாரூர் மாவட்டம் அத்திக்கடை எம் ஷாவுல் ஹமீத் அவர்களினுடைய அருமை மைந்தர் மௌல்வி எஸ் முகமது யாசின் அவர்கள் ஆலிம் பைசி சனதை பெறுகின்றார்கள். தூத்துக்குடி மாவட்டம் அண்ணா நகர் ஜனாப் ஏ இப்ராஹிம் பாதுஷா அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி ஐ முகமது ஆலிம் அவர்கள் பைசி சனதை பெறுகின்றார்கள். திருவள்ளுவர் மாவட்டம் ஜமீலாபாத் ஏ ஷேக் தாவூத் அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி எஸ் பஷீர் அகமது அவர்கள் ஆலிம் பைசி சனதை பெறுகின்றார்கள். கடலூர் மாவட்டம் லால்பேட்டை ஜனாப் கே ஏ முகமது ஆதம் அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி ஏ முகமது நபீல் அப்சலுல் உலமா பிசிடி அவர்கள் ஆலிம் சனதை பெறுகின்றார்கள். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் சாலிக் ராஜா ஏ சாலிக் ராஜா அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி எஸ் அப்துல் ரஹ்மான் ஆலிம் அவர்கள் பைசி சனதை பெறுகின்றார்கள். திருநெல்வேலி மாவட்டம் ஜனாப் ஏ சக்கீர் மசூத் அவர்களினுடைய செல்வ மைந்தர் மௌல்வி எஸ் அப்துல் பாஷித் அவர்கள் ஆலிம் பைசி சனதை பெறுகின்றார்கள். தென்காசி மாவட்டம் அச்சன்புதூர் எம் முகமது ஹுசைன் அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி எம் முகமது அபூபக்கர் சித்திக் ஆலிம் அவர்கள் பைசி சனதை பெறுகின்றார்கள். தென்காசி மாவட்டம் அச்சன்புதூர் சையத் அலி அவர்களுடைய அருமை மைந்தர் மௌல்வி எஸ் முகமது பாஷித் அவர்கள் ஆலிம் பைசி சனதை பெறுகின்றார்கள். அடுத்து அடுத்து வந்து பாசில அவங்க.
அடுத்து இவ்வாண்டு பட்டம் பெறுகிற ஃபாசில் வகுப்புக்கு சனதை எங்களுடைய ஆட்சிக்கு ரசூல் கன்சுல் உலூம் ஹசரத் கிபிலா அவர்கள் வழங்கி கௌரவப்படுத்துவார்கள். திருநெல்வேலி மாவட்டம் தெற்குப்பட்டி மருகும் ஷாவுல் மீரான் அவர்களினுடைய அருமையான மகனார் மௌல்வி என் எஸ் உசாமா உமர் முக்தார் மன்பை அவர்கள் ஃபாசில் பைசி சனதை பெறுகின்றார்கள். Chennai K K Nagar S M Kamaruddin அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி எம் முகமது ஃபயாசுத்தீன் ஃபாசில் பைசி சனதை பெறுகின்றார்கள். வேற காணும் சாகிதுல்லா. தென்காசி மாவட்டம் மேட்டூர் அஜீஸ் கான் அவர்களுடைய அருமை மகனார் மௌல்வி ஏ ஹமீது ஷாருக் கான் ஃபாசில் பைசி சனதை பெறுகின்றார்கள். தென்காசி மாவட்டம் மருஹூம் டி என் ஹாஜா முஹித்தீன் அவர்களுடைய அருமை மகனார் கடையநல்லூர் தோப்பு பள்ளிவாசலுடைய முத்தவல்லி மௌல்வி டி அக்பர் அலி அவர்கள் ஃபாசில் பைசி சனதை சங்கைக்குரிய திண்டுக்கல் முகமது ஷாஹிதுல்லா அவர்கள் இப்பொழுது ஃபாசில் சனதை பெறுகின்றார்கள். ஹிப்ழு பட்டம் பெறுகிற யாரு? எங்க எங்க இந்த ரசத்தை கொடுப்பாங்க. ஹாஃபில் பட்டம் பெறுகிற மாணவர்களுக்கு புகாரியா ஆலிம் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள் ஹாஃபில் சனதை வழங்குவார்கள். அதில் ஆறு நபர்கள் ஹாஃபில் பட்டம் பெறுகிறார்கள். அதில் முதலாவதாக அவர்களுடைய பேர குழந்தை அவருடைய பேர குழந்தை ஹாஃபில் எஸ் ஏ முகமது சயீத், தகப்பனருடைய பெயர் எஸ் ஹெச் அகமது ரியாஸ், அவருடைய அருமை மகனார் சங்கைக்குரிய மசூத் ஜமாலி அசரத்தினுடைய பேரனார் ஹாஃபில் எஸ் ஏ முகமது சயீத் அவர்கள் தனது ஹாஃபில் சனதை அவர்கள் பெறுகின்றார்கள். இரண்டாவதாக தென்காசி மாவட்டம் புளியங்குடி எம் சையது சுலைமான் அவருடைய மகனார் ஹாஃபில் எஸ் முகமது சல்மான் அவர்கள் ஹாஃபில் சனதை பெறுகின்றார்கள். தென்காசி மாவட்டம் தென்காசி மருகும் எஸ் ஏ பஷீர் அகமது அவர்களினுடைய அருமை மகனார் மௌல்வி ஹாஃபில் பி முகமது உசாமா ஹசனி அவர்கள் ஹாஃபில் சனதை பெறுகின்றார்கள். ஆலிம் பட்டம் பெற்ற பிறகு ஹாஃபில் பட்டம் பெறாங்க. இங்கேயே ஓதி.
தென்காசி மாவட்டம் வடகரை மௌல்வி எஸ் ஷேக் தாவூத் ஃபைசி ஹசரத் அவருடைய அருமை மகனார் ஹாஃபில் எஸ் நிஜாமுத்தீன் அவர்கள் ஹாஃபில் சனதை வாங்குகிறார்கள். இவர்களுடைய தகப்பனார் நமது மதரசாவிலே ஃபைசி சனதி பெற்றவர்கள். அவர்களுடைய மகனாரும் நம்மிடத்திலே ஹாஃபில் சனது பெறுகின்றார்கள். மிக்க மகிழ்ச்சி. தென்காசி மாவட்டம் வடகரை மௌல்வி முகமது இப்ராஹிம் ஃபைசி இவர்கள் நம்முடைய மதரசாவிலே ஃபைசி சனது பெற்றவர்கள். அவருடைய அருமை மகனார் ஹாஃபில் எம் அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஹாஃபில் சனதை பெறுகின்றார்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஜனாப் எஸ் முகமது ஷேக் பரீத் அவர்களுடைய அருமை மகனார் ஹாஃபில் எஸ் முகமது நவாஸ் அவர்கள் ஹாஃபில் சனதை பெறுகின்றார்கள். அல்லாஹ்வின் மகத்தான பேரருளினால் காலையிலிருந்து இதுவரையும் நீங்கள் எல்லாம் அமைதி காத்து மதரசாவுடைய பொன் விழாவை, பட்டமளிப்பு விழாவை சிறப்பு செய்திருக்கின்றீர்கள். மார்க்க கல்வியை, மார்க்கத்தை வளப்படுத்துவதற்காக நீங்கள் பல்வேறு சிரமங்களை பொருட்படுத்தாமல் பல்வேறு வேலைகளுக்கு மத்தியிலே நீங்கள் வருகை தந்து மிகுந்த ஒரு கண்ணியத்தை கொடுத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு நாங்கள் என்ன நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. லயின் ஷகர்த்தும் லஅஸீதன்னக்கும், அல்லாஹ் சொன்ன வார்த்தை, நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் அதிகம் தருவேன். நன்றி செலுத்துகின்ற அற்புதமான வார்த்தை தான் ஜஸாக்குல்லாஹ் ஹைரா. அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான நற்பாக்கியங்களை தந்தருள் புரிவானாக. உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் பரிபூர்ணமான ஆரோக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக. கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பலா முசீபத்துகள், நோய் நொடிகள், சிகர் சூனியங்கள், ஆஸ்பத்திரி செலவுகள் போன்ற அனைத்து சிரமங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. இறைவா, இந்த நிகழ்ச்சியை நீ கபூல் செய்து இதனுடைய நன்மைகளை எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் வழங்கி அருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வ கினா அஸாபன்னார் வ அத்கில்னல் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் وتب علينا إنك أنت التواب الرحيم. وصل على حبيبك نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا والحمد لله رب العالمين. صلى الله على محمد الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. இன்ஷா அல்லாஹ் உணவு பார்சல் வழங்குவாங்க. இஷாவுடைய தொழுகை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எட்டே முக்கால் இஷாவுடைய காமத் சொல்லப்படும். தொழுகையில கலந்து கொள்ளுமாறு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்முடைய கன்சல் உலமா ஹஸரத் அவர்கள் வெள்ளி விழா இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் இதே நேரத்தில் அவர்கள் உரையாற்றினார்கள். ஐம்பதாம் ஆண்டும் அவர்கள் நமக்கு உரையாற்றி இருக்கிறார்கள். நினைத்து பார்ப்பதற்கு மிக்க சந்தோஷம். இன்னும் அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் கொடுத்து இன்னும் பல்வேறு பட்டமளிப்பு விழாவிலே கலந்து கொள்வதற்கு அருள் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.